சிவன்மலையில் வைக்கப்பட்ட பொருளால் நம்மளுடைய மேசம் அண்டு ரிஷப ராசினர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேலுமே இந்த மேச ராசி அண்டு ரிஷப ராசி நேர்மறையான ஒரு மாற்றங்களை கொடுக்கும் ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. மேசத்திற்கு தைரியத்தையும் ரிஷபத்திற்கு லட்சுமி கடாசத்தையும் கொடுக்கும். மேலுமே நீண்ட நாள் தடைகள் நீங்கி வீடு, வாகன யோகம், தொழிலில் முன்னேற்றமும் கிடைக்கும். மேலுமே இரு ராசிக்காரர்களுக்குமே இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலுமே இந்த பொருளால் நாட்டில் நடக்க போவதை முன்னாடியே உணர்த்தக்கூடிய அற்புதம் நிறைந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கடல் நீர் வைத்து பூஜிக்கப்படுறாங்க. மேலுமே இதனால் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் பெற போறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம சிவன்மலை ஆண்டவன் கோவிலோட சிறப்பை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மேச ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் கிடைக்கக்கூடிய யோகத்தையும் அவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயத்தையும் பார்க்க போகிறோங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில் தான் சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில். இது ஒரு முருகன் கோவிலுங்க. மேலுமே ஆண்டவன் உத்தரவு அப்படிங்கிற கண்ணாடி பெட்டிக்குள்ள ஒரு சில குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜிக்கும் பழக்கமானது இந்த கோவிலில் எந்த கோவிலுமே இல்லாத ஒரு சிறப்பு இங்கு உத்தரவு பெட்டி இருக்குங்க. மேலுமே இந்த பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளால் நாட்டில் நடக்க போவதை முன்னே உணர்த்தும் ஒரு திறமை வாய்ந்தது. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஒரு பொரு பெருமை கொண்ட தலம். முருகப்பெருமான் இந்த கோவிலில் காரணமூர்த்தியாக பக்தர்களோட கனவுல வந்து நாட்டில் நடக்கும் போகிற நிகழ்வுகளை பொருளாக சொல்லி அதை பார்த்தீங்களா அந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டு அதை வழங்குவாங்க, வணங்கி வர்றது காலங்காலமாகவே இருக்கிற வர ஒரு விஷயம். எந்த கோவிலுமே இல்லாத ஒரு சிறப்பம்சமாக இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கண்ணாடி பெட்டிக்குள்ள முருகப்பெருமான் கனவுல உணர்த்தக்கூடிய அந்த பொருளை பார்த்தீங்களா நிறைய பொருட்கள் இந்த முருகன் உத்தரவு பெட்டியில் வந்து நிறைய பொருட்கள் வைத்து பூஜிக்கப்பட்ட போது நாட்டில் பல்வேறான சம்பவங்களுமே நடந்திருக்குங்க. எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோமா நோட்டு புத்தகம், தங்கம், நிலம், அதே மாதிரி பல்வேறான பொருட்கள் வைத்து இந்த உத்தரவு பெட்டியில் வ பூஜை செய்யப்பட்டாங்க. இது அந்த நேரத்தில் நாட்டில் நிகழக்கூடிய அல்லது நடக்க போகும் அல்லது நல்லது அல்லது கெட்டது எதுவாக இருந்தாலுமே முன்னதாகவே உணர்த்தும் ஒரு திறமை வாய்ந்ததுங்க இந்த இந்த முருகன் ஆலயத்திற்கு இருக்குது. மேலுமே பதினெண் சித்தர்களில் ஒருவரா ஒருவரான சிவவாக்கியர் இந்த மலையில் தங்கி முருகனை வழிபட்டு கோவில் எழுப்பதாக சொல்லப்படுது. இதனால் இது சித்தர்கள் வாழும் மலையாகவும் இருக்குங்க. மூலவர் சுப்பிரமணிய சுவாமி பார்த்தீங்களா வள்ளி தெய்வானையோடு அருள்பாலிக்கிறாரு. மூலவருக்கு கீழே அதாவது உள்பிரகாரத்தில் சிவவாக்கிய சித்தர் இருக்கும் குகையுமே அதில் நந்தா தீபமுமே இருக்குங்க.
மேலுமே இந்த மலைப்பகுதி பல மருத்துவ குணங்கள் கொண்ட மூலிகைகள் நிறைந்ததாக இருக்கு. இந்த சிவன்மலையில் வைக்கப்பட்ட பொருளால் நம்மளுடைய மேசராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தை பார்ப்போங்க. மேசத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதத்துல உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல திட்டமிடும் மாணவர்களுக்கு சில நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொரித்த அல்லது வெளி உணவுகளை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பெரிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு வாய்ப்பில்லை. ஒரு நல்ல கேட்பவராக இருங்க. அதே மாதிரி உங்களோட துணைக்கிட்ட நீங்கள் கவனமாக நடந்துக்கோங்க. மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நுரையீரல் மற்றும் கல்லீரல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளோட முதல் பாதியில் சுவாச பிரச்சனைகள் ஏற்படலாம். தங்களோட உறவுகளில் புத்திசாலித்தனமாக செயல்பட முயற்சி செய்யுங்க. தேவையில்லாத பதற்றத்தை முதல்ல தவிர்த்துக்கோங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்கள் ஈகோ ஆரம்பிக்க இந்த காலகட்டம் ஈகோவாக இருப்பீங்க. அதே மாதிரி கொஞ்சம் மனதை மாற்றிக்கோங்க. திருமண வாழ்க்கையிலுமே நல்லிணக்கம் இருக்கும். உங்களோட கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி உங்களோட மனைவியை நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கோங்க. இந்த மாதத்தில் உங்களோட பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் தொழில் ரீதியாக பொறுப்புகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். வர்த்தகங்கள் மற்றும் வணிகர்கள் உரிமங்கள் அல்லது அரசாங்க ஆவணங்கள் தொடர்பான சிரமங்களை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக நாள் நன்றாக இருக்கும். ஆனால் நாளோட பிற்பகுதியில் சிற சிறிய தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட சிறப்பான செயல்பாடு இந்த பிம்பத்தை வலுப்படுத்தும் ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்குமே வேலையில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. தொழில் அதிபர்களுக்கு புதிய திட்டம் அல்லது கருத்தை தொடங்க ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். அலுவலக அரசியலில் இருந்து விலகி இருக்கக்கூடிய முயற்சி செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிதி ரீதியாக இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்குமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. சிறிய நிதி சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி எதிர்காலத்தில் நிம்மதியை உங்களுக்கு கொடுக்கும். எந்த ஒரு ஒப்பந்தத்திற்கும் முன் கொள்கைகள் ஆவணங்களை முழுமையாக ஆராய்வது செய்வது ரொம்ப நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே பெரிய நிதி சவால்களை எதிர்கொள்ள மாட்டீங்க. எந்த ஒரு முதலீட்டுக்குமே முன் அதை சரியான முறையில் ஆலோசித்து அதுக்கப்புறம் செய்வது ரொம்ப நல்லது. இதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தையுமே கொடுக்கும். மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களோட உடல் நலம் குறித்து அலட்சியமாக இருக்க வேணாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி நீங்கள் மருத்துவர்கிட்ட ஏதாவது சின்ன பிரச்சனை அப்படிங்கும் போது நீங்கள் மருத்துவர்கிட்ட சென்றுங்க. தினசரி வழக்கத்தில் எந்த அலட்சியமும் காட்டக்கூடாதுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாளாக தான் இருக்கும். சரியான நேரத்தில் சிகிச்சை மற்றும் எச்சரிக்கை நல்ல ஆரோக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கும். கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி ஒரு வெளிப்படையான உரையாடல் சிறந்த ஒரு வழியாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேசராசிக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் எல்லாமே காத்திருக்கு.
ரிஷபராசி நேயர்களுக்கு பொறுத்த வரையிலுமே இந்த காலகட்டம் உங்களோட ராசிநாதன் சுக்கிரன் தனாதிபதி புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்க போறாருங்க. அதோடு செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போறாரு. எனவே கொஞ்சம் நீங்கள் தைரியத்தோடு எதையுமே செய்ய முன் வருவீங்க. கட்டிய வீட்டை விட்டு விட்டோமே அப்படிங்கிற ஒரு நீண்ட நாளாகவே கவலையில் இருந்திருப்பீங்க. இப்போது நீங்கள் வீடு வாங்கும் யோகமோ நீ வியக்கக்கூடிய தகவல்களும் வந்த வண்ணமாக இருக்கும். இது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி கூட்டு கிரக யோகத்தோடு இந்த மாதம் பிறந்திருக்கிறதுனால அதற்குமே ஏற்ற விதத்தில் வாழ்க்கை தரமானது உயரப்போகுது. சுபகாரியங்கள் அனைத்துமே கைகூடும் வகையில் தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. உங்களோட ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகம் குரு பார்த்தீங்களா, பகை கிரகம். எனவே குரு வக்கரம் பெறுவது ஒரு வகையில் நல்லது தான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப திடீர்னு மாற்றங்களும் திடீர் பதவி உயர்வையும் திரவிய லாபத்தையுமே தந்து உங்களோட மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டு பதினோரு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் குரு அப்படிங்கிறதுனால இதுவரைக்குமே ஏற்பட்டிருந்த இழப்புகளை எல்லாமே ஈடு செய்ய புதிய வாய்ப்புகளை எல்லாமே உருவாக்குவார். அந்த வாய்ப்புகளை எல்லாமே நீங்கள் சரியாக பயன்படுத்துவது உங்களோட திறமை. மேலுமே சரியாக பயன்படுத்தினா மட்டும் போதாதுங்க, அந்த வாய்ப்பை சரியாக தக்க வைத்து கொள்வதும் உங்களோட திறமை. மேலுமே இடமாற்றம் வீடு மாற்றத்தை கொடுத்து பல நன்மைகள் எல்லாமே கொடுக்கும் வகையில் தான் இந்த டைம் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. குருவோட பார்வை ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்களில் பதிவதனால உத்தியோகத்தில் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைய இந்த காலகட்டத்தில் நீண்ட நாளாகவே குறுக்கீடாக இருந்தவங்க எல்லாமே விலகுவாங்க. ஆன்மீக பயணமே அதிகரிக்கும். பிரிந்து சென்ற உறவினர்கள் மீண்டும் வந்து இணைவாங்க. மேலுமே தொல்லை கொடுத்து வந்த தொழில் பங்குதாரர்கள் இப்பொழுது உங்களோட சொல்லுக்கு கட்டுப்படுவாங்க. நூதன பொருள் சேர்க்கையுமே ஏற்படுங்க. தொழிலை விரிவு செய்யறதும் மேலுமே முதலீடு செய்யவும் பணமில்லையே அப்படின்னு நீண்ட நாளாவே கவலைப்பட்டவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாமே சாதிக்கும் வகையில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களோட ராசிக்கு ரெண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் புதன். அவர் பார்த்தீங்களா இந்த காலகட்டத்தில் தொழில் ஸ்தானத்துக்கு செல்கிறாரு. எனவே தொழில் முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்கும். பழைய கூட்டாளிகளை வி விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகளை இணைத்து கொள்ளலாமா அப்படின்னு கூட சிந்திப்பீங்க. மே சிந்திக்கிறது தப்பு இல்லை. அதே மாதிரி சரியான ஃப்ரெண்ட்ஸை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போது நல்ல முடிவுமே கிடைக்கும். புதிய பணியாளர்கள் வந்து இணைந்து பொருளாதாரத்தில் உங்களுக்கு நல்ல உயர வழிவகுத்து கொடுப்பாங்க. புதிய அதிக முயற்சி எடுக்கக்கூடிய முடிவடையாத காரியங்கள் இப்பொழுது எல்லாமே முடிவடைந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சி கொடுக்கும் வகையில் தான் அமையும். மேலுமே உயர்ந்த மனிதர்களோட சந்திப்பால் உங்களோட வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும் ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு.
அடுத்ததை பார்த்தோமா, மகரத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சுக்கிரன் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கும்பராசிக்கு செல்ல போகிறாருங்க. உங்களோட ராசிநாதன் தொ தொழில் ஸ்தானத்தை செல்வது அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தொழிலில் வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கையானது அதிகரிக்கும். வண்டி வாகனம் வாங்கி நீங்கள் மகிழும் யோகமானது உங்களுக்கு காத்திருக்கு. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் மேசம் அண்ட் ரிஷபராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தை பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுக்கு முருகன் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Always thank you.